வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். முக்கியமாக நம்மளோட அருட்பேராற்றல் ஜோதிட நிலையம் இந்த யூடியூப் சேனலில் டெய்லி பஞ்சாங்கம் அப்படிங்கிறத அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். நிறைய நாட்களாக எனக்கு தெரிந்த ஜோதிட தகவல்கள் மற்றும் என்னுடைய கருத்துக்களை பதிவேற்றம் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு எண்ணம் இருந்தது. அதை இன்று முதல் நான் நம்மளோட சேனலில் அப்டேட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருக்கிறேன். அதன் அடிப்படையில் முதல் வீடியோ இன்றைக்கி வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். இதைத் தொடர்ந்து நிறைய வீடியோக்கள் வந்து பதிவேற்றம் செய்யப்படும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சில இடங்களில் நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். அதாவதுனா ஒரு சிலர் சொல்லியிருப்பாங்க, முக்கியமாக நம்ம இந்த வாழ்க்கையில் நம்ம எப்போ பிறக்கிறோமோ அப்பயே நம்மளோட விதி அப்படிங்கிறது நிர்ணயம் செய்யப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நமக்கு என்ன விதிச்சிருக்கோ அது மட்டும்தான் கிடைக்கும். நம்ம எவ்வளோ போராடினாலும் அதுக்கு மேலே எதுவுமே கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து சரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட கருத்தின் அடிப்படையில் இது வந்து ரொம்ப தவறு, 100% தவறு அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். இது என்னுடைய கருத்து மட்டும்தான். எதன் அடிப்படையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வாழ்க்கை ஒன்றும் ஒரு கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமிங் கிடையாது. பிறந்தோடனே ஒரு ப்ரோக்ராமிங் செட் பண்ணி இது மட்டும் தான் வாழ்க்கணும், இவ்வளோ தூரம் இந்த வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் தான் நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம ஒன்றும் ப்ரோக்ராமிங் கிடையாது. நம் உலகத்தில் படைக்கப்பட்ட உயிர்களில் நம் மனித இனம் அப்படிங்கிறது ஒரு ஸ்டெப் கொஞ்சம் அதிகமாக ஒரு ஸ்பெஷலான ஒரு அப்படின்னு சொல்லலாம். நான் சொல்கிறது அறிவின் அடிப்படையில் மட்டும்தான், சரிங்களா? அன்பின் அடிப்படையில் எல்லா உயிர்களும் சமந்தான். அறிவியலில் ஒரு படி நம் மனித இனம் மேற்பட்டது. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, நாம் இந்த பிறவியில் பிறந்திருக்கோம் அப்படின்னா, இதற்கு முன்னாடி பிறவியில் நாம் செஞ்ச நல்லது கெட்டது அடிப்படையில், அந்த கர்மாவின் அடிப்படையில் இந்த பிறவி அப்படிங்கிறது பிறந்திருக்கும். அதற்கு தகுந்தாப்புல நம்மளோட ஜாதகத்தில் நம்மளோட என்னென்ன கட்டங்களில் என்னென்ன கிரகங்கள் இருக்குது, என்னென்ன தசாபுத்திகள் நடக்குது, அதன் அடிப்படையில் நம்மளோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் வந்து நடைபெறும். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, நமக்கு நம்ம நினச்ச விஷயங்களை சாதிக்கிறதுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டைம் வேரியேஷன் வந்து ஏற்படும். ஒரு சிலர் வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை வந்து ஒரு 3 மாதத்துலேயே அடைஞ்சிருவாங்க. அதே விஷயத்த ஒரு சிலர் வந்து 3 வருஷம் கூட எடுத்துக்கிடுவாங்க அந்த விஷயங்களை அடையிறதுக்கு. இந்த காலதாமதம் ஏன் அப்படின்னா, அவங்கவுங்க தசாப்தியின் அடிப்படையில் அவங்கவுங்க என்ன கிரகங்கள் இருக்குது அப்படிங்கிறது அடிப்படையில் நடைபெறுகிறது. இதை வந்து நம்ம மாற்ற முடியுமா அப்படின்னா பரிகாரம் மற்றும் இறை வழிபாடு மற்றும் நாம் செய்யக்கூடிய நல்ல நல்ல விஷயங்கள், இந்த விஷயங்கள் மூலயமா இயற்கை மற்றும் இறைவனோட சப்போர்ட் மூலமாக நம்ம செய்யலாம். இந்த பரிகாரங்கள் இதெல்லாம் எப்படி அப்படிங்கிறது ரொம்ப எளிமையான பரிகாரங்கள் தான் இருக்குது. அதெல்லாம் நம்ம பின்னாடி வர வீடியோக்களில் பார்க்கலாம். அதை பார்த்தோம்னா இப்போ சொல்கிற வந்து நம்ம வந்து இதாயிரும், சரிங்களா? அதனால் நம்மளோட சரியான வழிமுறைகளை, சரியான பக்தி வழிமுறைகளையும் டெய்லி வழிபாட்டு முறைகளையும் இயற்கையை சரியான வழிபாடு முறை செய்வது மூலமாகவும் நாம் வந்து நினைத்த காரியங்களை சாதிக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளோட வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி செல்ல முடியும் அப்படிங்கிறது தான் 100% உண்மை. இதை வந்து இதை பற்றி இன்னும் ரொம்ப டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நமக்கு Whatsapp Group வந்து நான் வந்து ஆரம்பிச்சிருக்கிறேன். அதுக்கான லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குறேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதை பற்றி நம்ம வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து டிஸ்கஸ் கூட பண்ணலாம். ஒரு மீட்டிங் மாதிரி வச்சு அதில் டிஸ்கஸ் பண்ணலாம். நான் சொன்ன கருத்து உங்களுக்கு சரியாக இருந்துச்சுன்னா, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கு இதை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அனைவருக்கும் வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.